பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா வியானா பற்றி தான் ஒரு ப்ரோமோ போட்டிருந்தாங்க. வந்தோடனே ஒரு இது சொல்கிறாங்க, ஏன்னா வந்தோடனே எல்லாத்தையும் பற்றி சொன்னால் தானே ஏதாச்சும் சண்டை முட்டி விட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்தோடனே வியானா வந்து பேசுகிறாங்க. இந்த கேம்லயே மைண்டு தெளிவாக விளையாடுற ஒரு ஆளுனா அது விக்ரம் தான் அப்படின்னு வியானா சொல்கிறாங்க. எந்த இடத்துல அடிச்சா அவங்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி வியானா ஒன்று சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு திவ்யா அழுகுறாங்க. வியானா ஒன்று ஒன்றா பேசிட்டு இருக்கையில் சாண்ட்ரா சொல்கிறாங்க, வேணாம் வியானா இதெல்லாம் பேசாத அப்படிங்கிறாங்க. அது நான் பேசுவேன், நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சொல்ல ரூல்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்கிறாங்க. பிக் பாஸில் கூட்டு வரதே இவங்கெல்லாம் ஏதாச்சும் சொல்லி அவங்களுக்குள்ள ஏதாச்சும் சண்டை வரும் அப்படிங்கிறதுக்கு தான் அப்போ தான் மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறாங்களே, அதையும் சாண்ட்ரா செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வியானா சொல்கிறாங்க, சாண்ட்ரா இந்த இடத்துல நான் பேசணும், நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, let me talk அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா விக்ரம் பற்றி ஒன்று சொல்கிறாங்க, ஏன்னா அந்த பக்கெட் மேட்டரில் நான் ரொம்ப ஹேர்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்கிறாங்க. வியானா பேசையிலேயே விக்ரம் சொல்கிறாங்க, நான் ஒன்றே ஒன்று பேசிக்கிறேன்னு. அப்போ வியானா சொல்கிறாங்க, நான் ஃபஸ்ட்டு முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வியானா அப்படி சொல்லவுமே விக்ரம் அப்படியே கண்ணு கலங்குனதோட சோகமாக எந்திரிச்சு போகிறாரு. விக்ரம் அதில் எந்த தப்பும் பண்ணல, ஆனால் வியானா தான் அதை பெருசாக்கியிருப்பாங்க. இப்போ அதை வந்து ஏன் இந்த இடத்துல சொல்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.